Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மகான்யாஸில் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோங்க. சாரீ கலெக்ஷன்ஸ் டெய்லி நம்ம ஒவ்வொன்றும் புது புது வெரைட்டிஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்பேஸ் சில்கில் இருக்கக்கூடிய sarees. இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் வரக்கூடிய புது டிசைனில் வரக்கூடிய இந்த சாரீ 1935 ரூபா தாங்க. ஸோ இதில் கலர்ஸ் பாருங்கள், அழகான வைலட், அதுக்கப்புறம் மெரூன், இது மயில் கழுத்து கலர், ஒரு பிங்க், ரெட், இதெல்லாம் அவைலபிள் கலர்ஸ். ஸோ வாங்க இந்த sarees ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காட்டுங்கண்ணா. ஸோ பார்த்தோன்னே எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுலேருந்து காட்டுங்கண்ணா. ஸோ பார்த்தோன்னே அட்ராக்டிவ் ஆனது இந்த மயில் கழுத்து கலர் தான். ஸோ இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைன் மூலியமாகவே. மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது முந்தான சாரீ ஃபுல்லாக அங்கங்கே உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய லீஃப் டிசைன் ஸ்டோன் ஒர்க்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. சாரீலாம் அங்கங்கே வந்துடுது பாருங்கள். இது ப்ளவுஸு. ஸோ கைக்கு மட்டும் உங்களுக்கு பார்டர் வந்துடும். ஓகே, இதில் கலர்ஸ் உங்களுக்கு இருக்குது அவைலபிளாக. ஸோ கலர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அழகான மெரூன் சாரியோட முந்தான. ஓகேண்ணா, சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் வந்துடுது. பாட்டம் ஃபுல்லாமே இந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்க்கு கைக்கு மட்டும் இந்த பார்டரில் வரக்கூடிய அதே டிசைன் வந்துடுது. ஓகேண்ணா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான வைலட் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ. ஸோ இது முந்தான. ஓகே, ஃபுல்லாமே ஸ்பேஸ் சில்க்கு நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வலுவலுப்பாக நல்லாயிருக்கும். ஸோ ஸ்பேஸ் சில்க் தான் இந்த தீபாவளிக்கு பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதிலே வந்துருக்கக்கூடிய ஒரு புது டிசைன் சாரீ தான் இது. ஓகே, அடுத்து அழகான ரெட் பார்க்கலாம். ஸோ ரெட் அப்படின்னாலே ஃபுல் ரெட்டுக்கு வாங்குறதுக்கான மக்கள் எப்பயுமே ரெடியாக இருப்பாங்க. ஃபுல் ரெட்டில் ரொம்ப அழகாக வந்து நம்மளை வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். இதான் முந்தான. ஓகேண்ணா, சாரீ உள்ள ஃபுல்லாமே ரெட் பேஸ் தான் வருது. ஓகே, இதுதான் ப்ளவுஸோட கைக்கு வரக்கூடிய டிசைன். ஓகேண்ணா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். நல்லா pink blouse, sorry pink saree. Saree ஃபுல்லாமே இதே கலர் தான். நல்லா டார்க் ஷேட் ஆஃப் பிங்க் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து கைக்கு மட்டும் வருது தான் ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ இன்றைக்கி பார்த்தா ஸ்பேஸில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.